ஐபிஎல் போட்டிகள்ல இனிமே இந்த விஷயத்தை ஒரு ஓரமா கூட பார்க்க முடியாது. மக்களுக்காக பிடிவாதமாக நின்று போராடி சாதித்து காட்டியிருக்கிறார் பாமக தலைவர் திரு அன்புமணி இராமதாஸ் அவர்கள். இன்னும் சில தானங்கள்ல ஐபிஎல் போட்டி ஆரம்பிக்க போறாங்க. இந்தியாவுல சொல்லவே வேண்டாம், பெரும்பான்மையான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கிரிக்கெட் ரசிகர்களாக இருக்கிறாங்க. இந்த கிரிக்கெட்டை ரசிப்பதற்காக மட்டும் இல்லாம, விளையாடுவதற்காக மட்டும் இல்லாம சிலர் வர்த்தகத்திற்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஐபிஎல் போட்டியில பல்லாயிரம் கோடி பொருளும், அதிலும் குறிப்பா போதை பொருட்களை விளம்பரப்படுத்துறது கடந்த சில ஐபிஎல் போட்டிகள்ல பிரதானமாகவே இருந்துச்சு. இதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள் மாநில அரசிற்கும் மத்திய அரசிற்கும் தொடர்ச்சி அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கடந்த ஐபிஎல் போட்டிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை அமைப்பான பசுமை தாயகம் அமைப்பு நேரடியாக ஐபிஎல் போட்டி நடக்கக்கூடிய மைதானத்திற்கு வெளியாகவே போராட்டத்தையும் நடத்தியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடர் அழுத்தத்தின் காரணமாக மத்திய அமைச்சகம் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இனிமேல் ஐபிஎல் போட்டிகள்ல புகையிலை சம்பந்தமான விளம்பரங்களை பிரசுரிக்க கூடாது, புகையிலை சம்பந்தமான விளம்பரங்கள் அறவே ஐபிஎல் போட்டிகள்ல இடம்பெறக்கூடாது என்பதுதான். இது எவ்வளவு பெரிய சாதனை. இதனால் கோடிக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஐபிஎல் போட்டிகள்ல பல்லாயிரம் கோடியை கொட்டி இறைச்சி விளம்பரப்படுத்தி ஒரு புகையிலை பொருட்களை சேர்க்க நினைக்கிறவர்களுக்கு இது கடிவாளம் போட்டிருக்கு. முன்பே மத்திய அமைச்சராக, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக திரு அன்புமணி இராமதாஸ் அவர்கள் இருந்தபோது இந்த புகையிலைக்கு எதிராக, புகையிலை மாஃபியாவை எதிர்த்து எவ்வளவு கடுமையாக போராடினாங்க என்பது அத்தனை பேருக்கும் பலரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இன்னைக்கும் புகையிலை பொருட்கள்ல சுமார் 70% மேலாக இந்த புகையிலை பொருட்கள் நமக்கு நம்மளுடைய உடம்புல எந்த அளவிற்கு தீங்கை ஏற்படுத்தும், நம்மளுடைய உயிருக்கு எந்த அளவிற்கு ஆபத்துன்னு அச்சடிக்க வச்சது அன்புமணி இராமதாஸ் அவர்கள். எப்படி அவன் பொருளையே இது விஷண்டான்னு அவனாலேயே சொல்ல வச்சு விற்க வச்சது அன்புமணி இராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அதற்காக புகையிலை மாஃபியாக்கள் பல முயற்சி எடுத்தாங்க. பாமக தேர்தலை போட்டியிடும் போது கூட எதிர்கட்சிகள் கோடிக்கணக்காக செலவழிக்கிறதுக்கு நிதி உதவியுமே கூட புகையிலை மாஃபியாக்கள்லாம் கொடுத்தும் உதவி பண்ணியிருக்கிறாங்க. அத்தோடு மட்டுமல்ல, நம்ம திரையரங்கெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா, ஒரு திரைப்படம் திரையிடுவதற்கு முன்பாக ஒரு விளம்பரம் வரும். நான் தான் உங்க முகேஷ் பேசுறேன், இந்த புகையிலைனால எனக்கு இந்த நோய் புற்றுநோய் வந்துச்சு, இதனால என் குடும்பமே இன்னைக்கு நடுத்தர நிற்குதுன்னு பேசி ஒரு விழிப்புணர்வு காணொலி வருது இல்லையா, அதை கட்டாயமாக்கியது திரு அன்புமணி இராமதாஸ் அவர்கள். இப்படியெல்லாம் புகையிலையை பயன்படுத்தினா இந்தந்த தீங்கு வரும், இதையெல்லாம் பயன்படுத்தாதீங்க தீவிரமாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அன்புமணி இராமதாஸ் அவர்கள் பிரச்சாரத்தின் வாயிலாகவும் புகையிலை விற்பனையை கட்டுப்படுத்துவதற்காகவும் புகையிலை நிறுவனத்தாளராலேயே இது எவ்வளவு பெரிய தீங்கை ஏற்படுத்தும் என்பதை அச்சிட்டு வெளிப்படுத்தவும் வைத்தாரு. அதனால பெரும் அளவுல புகையிலை ஒழிக்கப்பட்டுச்சு, கட்டுக்குள்ளார கொண்டு வரவும் வந்திருந்தாங்க. இன்னைக்கும் கஞ்சாவுக்கு எதிராக தீவிரமாக பாமக மட்டும்தான் போராடிக்கிட்டு இருக்கு. மதுவிற்கு எதிராகவும் சரி, எத்தனையோ வழக்குகளை நடத்தி இப்பயும் மட்டும் என்ன, தமிழ்நாட்டிற்கு மட்டுமா ஐபிஎல் போட்டிகளை பார்க்கக்கூடிய உலகம் எங்கும் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் பார்ப்பாங்க. அந்த மக்கள் எல்லாம் இந்த புகையிலை விளம்பரத்தை பார்த்து அதன் வழியாக புகையிலையை பயன்படுத்தி விடக் கூடாதுன்னு உலக மக்களுக்கே தான் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நல்லது செஞ்சிருக்கு. இதே போன்று சாலையோரம் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க மூடியதும் பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம். இதெல்லாம் இப்போதைய தலைமுறையினருக்கு தெரியல, இல்லைன்னா தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சில நபர்கள், சில கயவர்கள் அதை மூடி மறைக்கிற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க, ஒரு பரபரப்பா 2-3 பேச்சு பேசினா போதும், ஒரு மேடையில ஒரு அதிரடியா ஒரு பரபரப்பா சம்பந்தமே இல்லாத விஷயத்த பேசிட்டு ஒரு பேசு பொருளை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிட்டா போதும், இங்க அரசியல் நடத்திடலாம், கொஞ்சம் பணம் இருந்தா போதும், ஒரு தொகுதிக்கு ஒரு 100 கோடி ரூபா பணத்தை எங்கேயாவது கொள்ளடிச்சு சேர்த்து வச்சுக்கிட்டா இந்த மண்ணில் ஆட்சியை பிடிச்சிடலான்னு சில அரசியல் கட்சிகள் செயலாற்றிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மக்களுடைய இந்த இளைஞர்கள் மீது நலன் கொண்டு இப்ப இதெல்லாம் புகையிலையெல்லாம் பயன்படுத்தினானா இளைஞர்களுடைய எதிர்காலமே பாழா போயிடும், அவனுடைய ஆயுள் குறைவது மட்டும் இல்லாம இவனை நம்பி இருக்கக்கூடிய குடும்பமே கேள்விக்குறியாயிடும், இவன் இதுலயே அடிமையாயிடுவான், இவன் குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்க மாட்டான், நல்ல கல்வி பயிலணும், நல்ல வேலைக்கு போகணும், அடுத்த கட்டத்திற்கு போகணும் என்பதை சிந்தனை இருக்காது, இதையெல்லாம் வேர்லே கிள்ளி எறியணும் என்று பாமக மிக தீவிரமாக முன்னெடுத்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் காரணமாகவும் அதிகாரம் அவர்கள்ட்ட இருந்தப்ப அதை கட்டுக்குள் கொண்டு வந்த காரணத்தினால்தான் இன்னைக்கு தமிழ்நாடு தப்பிச்சிருக்கு. புகையிலை கட்டுப்படுத்தினதுக்காக உலக சுகாதார அமைப்பே கூட்டி விழுந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கு பாராட்டு விழா சான்றிதே கொடுத்திருந்தாங்க, விருது வழங்கியிருந்தாங்க. உலக தலைவர்கள் பல்வேறு தலைவர்கள் இவர் புகையிலையை கட்டுப்படுத்தியிருக்கிறாங்க, போலியோவை கட்டுப்படுத்தியிருக்கிறாங்க, ஒரு சுகாதாரத்துல ஒரு மறுமலர்ச்சியை, இந்திய சுகாதாரத்துல ஒரு பொற்காலத்தை இவர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் பாராட்டின ஒரு பெருமகனார் அன்புமணி இராமதாஸ் அவர்கள். அதிகாரம் இருந்தா மட்டுமல்ல, அதிகாரம் இல்லைனாலும் என் மக்களை பற்றி தான் நான் சிந்திச்சுக்கிட்டு இருப்பேன்னு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்துல பல்வேறு முறை அழுத்தம் கொடுத்தும், மாநில அரசிற்கு பல்வேறு முறை அழுத்தம் கொடுத்தும், விளையாட்டுத்துறை அமைச்சரத்துக்கும் சுகாதாரத்துறை அமைச்சரத்துக்கும் எத்தனை எத்தனை தடவை முறையிட்டு இன்னைக்கு அதை சாதித்தும் காட்டியிருக்கிறார். சாதித்து.